வணக்கம் கோயம்புத்தூர். ஆஹ் அருள் சுவாமி அப்படின்னு ஒருத்தர், ஒரு Olympian actually nineteen thirty six Berlin Olympics போய் பார்ட்டிசிபேட் பண்ணார். இவர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்காரர். இவர் ஆக்சுவலி பிறந்து வளர்ந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா, பிறந்தது ஆக்சுவலி ஊட்டியில். அதுக்கப்புறம் காலேஜ் டிகிரி படித்ததெல்லாம் செயின்ட் ஜோசப் காலேஜ் ட்ரிச்சி. நான் ஆக்சுவலி கோயம்புத்தூரை சேர்ந்த ஒலிம்பிக் பிளேயர்ஸை பற்றி ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு நான் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி. அப்போ எனக்கு கிடைச்ச பேர் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர். அதில் ஃபஸ்ட்டு மூணு பேர் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் பீப்புள். அதுக்கப்புறம் ஒரு பேர் பார்த்தீங்கன்னா அருள் சுவாமி. கடைசியாக கோயம்புத்தூரை சேர்ந்த ஒருத்தங்க ஒலிம்பிக்ஸ் போய் பார்ட்டிசிபேட் பண்ணது பார்த்தீங்கன்னா நிருபமா வைத்தியநாதன். அவங்க வந்து டென்னிஸ் பிளேயர். பட் இந்த அருள் சுவாமி அப்படிங்கிற அவரோட ஹிஸ்ட்ரி ரிசர்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணும்போது கோயம்புத்தூரில், அதாவது ஒலிம்பிக்ஸ் ரெக்கார்ட் படி அவர் கோயம்புத்தூர்காரர். பட் அவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா ஊட்டி. அவர் ஃபேமிலி பார்த்தீங்கன்னா பெரிய ஃபேமிலி, ஒரு ஆறு பசங்க அந்த அவங்க ஃபேமிலியில். இவர் தான் கடைசி பையன். அவர் சின்ன வயசுலேருந்தே வந்து அத்லெட்டிக்ஸ், ரன்னிங், போல் வால்ட் இந்த மாதிரி நிறைய விஷயம் ட்ரை பண்ணியிருக்கிறாரு. இன்ஃபேக்ட் அவரோட அவரோட ஒரு சன் அவர்கிட்ட நான் பேசும்போது ஒரு போல் வால்ட் ஈவெண்ட்டில் கீழே விழுந்து கை உடச்சிருக்கிறாரு. இவர் வந்து அவரோட காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு செயின்ட் ஜோசப்ல முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆர்மி ஜாயின் பண்ணுறாரு. ஆக்சுவலி கிளரிக்கல் ஜாப் தான் பண்ணுறாரு அவர். ஆர்மியில் சோல்ஜராக ஜாயின் பண்ணலை, கிளரிக்கல் பண்ணுறாரு. சைமல்டேனியஸ்லி ஆல் இந்த மாதிரி மேரத்தான், கிராஸ் கண்ட்ரி ஓடுறாரு. இவர் வந்து ஒலிம்பிக்ஸ்க்கு குவாலிஃபை ஆனதுக்கப்புறம் இவர் போய் பிரிட்டிஷ் ஆர்மி கிட்ட போய் கேட்குறாரு, எனக்கு ஒரு மூணு மாதம் லீவ் வேணும், ட்ரைனிங் அப்புறம் இந்த ஈவெண்ட்டுக்கு போகிறதுக்கெலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறாங்கன்னா பிரிட்டிஷ் ஆர்மி உங்களுக்கு போக மூணு மாதத்துக்கான லீவ் கொடுக்குறேன், பட் வந்து அஞ்சு வருஷம் ஒரு அக்ரிமெண்ட் நீங்கள் சைன் பண்ணணும், அஞ்சு வருஷம் நீங்கள் வந்து பிரிட்டிஷ் ஆர்மிக்கு ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவர் ஆக்சுவலி ரெஃப்யூஸ் பண்ணிடுறாரு. அப்புறம் இவர் பர்சனலாக தான் போகிறாரு. அதனால தான் இவர்கிட்ட ஃபண்டு கேஷ் இல்லாமல் போகுது, ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இவர் வந்து பாம்பே பிரசிடென்சிலிருந்து செலக்ட் ஆகி தான் போகிறாரு. பட் ஒலிம்பிக்ஸ் ரெக்கார்டுன்னு போய் பார்த்துட்டு நம்ம பார்த்தோன்னா ஒலிம்பிக்ஸ் ரெக்கார்டில் பார்த்தீங்கன்னா அருள் சுவாமி அப்படிங்கிறவர் வந்து கோயம்புத்தூர்காரர்னு சொல்லி தான் அவரே ஃபில் பண்ணி கொடுத்துருக்காரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்ஸ் ரெக்கார்டில் அருள் சுவாமி ஃப்ரம் கோயம்புத்தூர்னு காட்டுது. இது ஒன்று. இதனால தான் நான் வந்து அவரை வந்து கோயம்புத்தூர்காரர்னு சொல்கிறேன். பெருமையாக பெருமையாக கோயம்புத்தூர்காரர்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். இவர் வந்து நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ் பெர்லின் ஒலிம்பிக்ஸில் வந்து மேரத்தானுக்கு செலக்ட் ஆகுறாரு. செலக்ட் ஆகிட்டு ஜெர்மனி போய் அந்த மேரத்தான் ஓடும்போது ஆக்சுவலி அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாம அந்த ஜெர்மனியில் அவர் போய் இறங்கின உடனே அவருக்கு வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்துடுது. பேராதைராய்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இன்ஃபெக்ஷன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனுங்கிறது வந்து கொஞ்சம் டேஞ்சரஸ் ஆக்சுவலி. ஸோ இமீடியட்டாக அட்மிட் பண்ணிடுறாங்க. ஒரு பதினோரு நாள் ஹாஸ்பிட்டல் இருந்திருக்கிறார் அவர்.
ஸோ என்னன்னா இவர் இவர் அந்த பீரியட்ல பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பெஸ்ட் ரன்னர் இவர் தான். லாங் டிஸ்டன்ஸ், அது ஆயிரம், அதாவது ten thousand metres, fifteen thousand metres, cross country, அப்புறம் மேரத்தான், இதில் ஏ இதில் எந்த ஈவெண்ட்டாக இருந்தாலும் சரி, இந்தியாவில் எங்கே நடந்தாலும் அவர் போய் பார்ட்டிசிபேட் பண்ணார்னா அவருக்கு தான் கோல்டு. இந்த மாதிரி நிறைய இது விஷயமா நிறைய டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆர்டிகல்ஸ்லாம் வந்திருக்கு. ஸோ அவர் வந்து ஹோல் ஆஃப் ஏஷியாவில் வந்து அந்த மேரத்தான் அப்படிங்கிற ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து நம்பர் ஒன் அப்படிங்கிறது வந்து உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். இந்தியன்ஸ்க்கும் தெரியும், அதாவது அந்த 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 பீரியடோட பிரிட்டிஷ் இந்தியாவுக்கும் தெரியும், வெளிநாட்டுக்காரங்களுக்கும் தெரியும். ஸோ இவர் அங்கே போய் லேண்ட் ஆகும்போது எக்ஸ்பெக்டேஷன் என்னவா இருந்துச்சுன்னா கோல்டு ஜெயிப்பாருன்னு சொல்லி தான். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவருக்கு இன்ஃபெக்ஷன் வந்துடுது. ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி பத்து பதினோரு நாள் இருக்காரு. கண்டிஷன் எவ்வளோ மோசமாகுதுன்னா அவர் டிஸ்சார்ஜ் பண்ணிடுறாங்க. பட் வந்து அவர்னால நடக்க முடியாமல் போயிடுது. கால் காலில் வெயிட் போட முடியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு நர்ஸ் அவரை அவரை வந்து ஹெல்ப் பண்ணிட்டு கொண்டு போய் அவரோட ரூமில் கொண்டு போய் விடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஒரு நாலஞ்சு நாளுக்கு பார்த்தீங்கன்னா அவர் க்ரச்சஸ் யூஸ் பண்ணுறாரு, கைத்தடி யூஸ் பண்ணி தான் நடந்திருக்கிறாரு. பட் என்னன்னா அவர் இங்கேருந்து இந்தியாவிலேருந்து அவரை செலக்ட் பண்ணிட்டு பாம்பே, ஆக்சுவலி பாம்பே பிரசிடென்சியில் அவர் இருந்தார். அவர் அங்கே செலக்ட் பண்ணிட்டு இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷன் என்ன சொல்லிடுறாங்கன்னா, உங்களை செலக்ட் பண்ணியாச்சு, பட் உங்களுக்கு வந்து ஃபண்ட் பண்ண முடியாது எங்ககிட்ட, அதாவது Olympic association, Indian Olympic association கிட்ட பணம் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து இந்த ஃபண்ட் ரெடி பண்ணீங்கன்னா போகலாம், இல்லாட்டி நீங்கள் ஸ்டே பே ஸ்டே பேக் பண்ணணும் அப்படின்னு இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷன் சொல்லிடுறாங்க. ஸோ இதை கேள்விப்பட்ட அவரோட ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா க்ரௌட் ஃபண்டிங் பண்ணிட்டு எல்லாம் சேர்ந்து தான் பணம் கொடுக்குறாங்க இவருக்கு, போய் ஒலிம்பிக்ஸ் போய் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் தாஜ் ஹோட்டலில் வச்சுட்டு கொடுக்குறாங்க. இவர் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸோட பணத்தை வச்சு தான் அங்கே ஒலிம்பிக்ஸ் போகிறாரு. ஸோ இவருக்கு என்னென்னா அந்த அட்மிட் ஆகி வெளியே வந்ததுக்கப்புறம் எல்லாம் சொல்கிறாங்க டாக்டர்ஸ் எல்லாம், நீங்கள் உங்களால் ஓட முடியாது, அதுவும் மேரத்தான் வேறு நீங்கள் ஓடணும், ஓட முடியாது, அதை விட்டுருங்க அந்த ஐடியாவான்னு சொல்லிட்டு. பட் இவருக்கு பேக்ரவுண்டில் மைண்டில் இது ஓடுது, நம்ம வந்து இத்தனை பேர்த்தோட கனவை வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம், இத்தனை பேர் நம்பிக்கை இருந்திருக்கு நம்மளுக்கு, நம்மளுக்கு ஃபண்ட் பண்ணுறான்னு சொல்லும்போது இத்தனை பேர் நம்பிக்கையோடு இருந்திருக்காங்க அப்படிங்கிற தாட் வரும்போது இவர் இல்லை நான் வந்து ஓடியே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த ஒலிம்பிக்கோட இந்தியன் கண்டின்ஜென்ட்டோட ஹெட் அவர்கிட்ட போய் பேசிட்டு எப்படியோ பர்மிஷன் வாங்கிடுறாரு. அந்த மேரத்தான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ninth August nineteen forty six sorry nine August nineteen thirty six அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகி அவர் அந்த மேரத்தான் மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்டார்ட் ஆன உடனே என்ன ஆகுதுன்னா, ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து உள்ள ஸ்டேடியம்குள்ள ஒரு ஃபுல் சர்க்கிள், ஆடியன்ஸ் ஃபுல்லாக ஸ்பெக்டேட்டர்ஸ் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்டேடியம் விட்டு வெளியே போயிடுவாங்க. அடுத்த ஒரு நாற்பது நாற்பத்தோரு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அப்படியே கிராஸ் கண்ட்ரி மாதிரி. பட் அப் அந்த ஜெர்மன் ஒலிம்பிக்ஸ் வந்து அந்த என்டையர் ஸ்ட்ரெச் பார்த்தீங்கன்னா கான்க்ரீட் ரோட்டில் தான் ஓடி இருக்காங்க.
ஹிட்லர் ஹிட்லர் வந்து அந்த ஜெர்மன் ஒலிம்பிக்ஸ் அதை ஏன் ஹோஸ்ட் பண்ணாருன்னா உலகத்துக்கே காட்டுறதுக்கு. அதாவது ஜெர்மனி நாங்கள் திருப்பி வளர்ந்துட்டோம், வேர்ல்டு வார் ஒன்ல தோற்று போயிட்டோம், பட் ஸ்டில் நாங்கள் வந்து இப்போ ஒரு சூப்பர் பவராக இருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்கு தான் அந்த ஒலிம்பிக்ஸே நடத்தினாரு. ஸோ வந்து ரொம்ப பர்டிகுலராக இருந்தார், எல்லா விஷயமும் பர்ஃபெக்ட் பர்ஃபெக்டாக நடக்கணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப பர்டிகுலராக இருந்தார். அவருக்கு வந்து எந்த ஈவெண்ட்டும் லேட்டாக போனால் பிடிக்காது. இந்த ஆகஸ்ட் நைன்த் அன்னைக்கு இந்த மேரத்தான் ஸ்டார்ட் பண்ணிட்டு சுமார் ஒரு அஞ்சு அஞ்சே கால் அந்த பீரியட் அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ஹிட்லர் உள்ள வந்துட்டாரு. ஆக்சுவலி ஸ்டேடியம் ஸ்டேடியத்துக்குள்ள வந்துட்டாரு. ஸோ வந்து ஹிட்லரும் வந்துட்டாரு. பட் வந்து இவர் இவர் ஓடுறாரு, இன்னொரு மொத்தமாக ஐம்பத்தேழு பேர் ஓடி இருக்காங்க. ஸ்டேடியம்ல ஆல்ரெடி வின்னர் உள்ள போயாச்சு, ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் எல்லாம் போயாச்சு. ஒரு இருபது பேர் பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ராகி முடிச்சிட்டாங்க, மேரத்தானே முடிஞ்சிருச்சு. பட் இவர் என்ன பண்றாருன்னா இவர்கிட்ட அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி சொல்றாங்க, இந்த மாதிரி நீங்க ஓடுறது நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு. மீதி மிச்சம் இருக்கிற ரன்னர்ஸ் கிட்ட சொல்றாங்க. இவர் வந்து ரெஃப்யூஸ் பண்ணிடுறாரு. இவர் மைண்ட்ல ஓடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் சப்போர்ட் பண்ண அந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸு. அது மட்டும் இல்லை, அவர் ஜெர்மனி போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியன் அந்த ஒலிம்பிக் கண்டிஞ்சன்ட் அதுக்குள்ளாலே நிறைய பாலிடிக்ஸ். இவர் வந்து இவரை வந்து என்ன சொல்லி கிண்டல் பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்ததே வேஸ்ட்டு, காசு அதாவது ஏழை புவர் பீப்புளோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட பணத்தை கொண்டு வந்துட்டு வேஸ்ட் பண்ணிட்டீங்க, இங்கே வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பேச்சும் இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு மைண்டில் ஓடுது. அவர் ரெஃப்யூஸ் பண்ணிடுறாரு, முடியாது நான் வந்து ஓடியே தீர்வேன்னு சொல்லிட்டு அவர் ஓடிடுறாரு. ஆக்சுவலி ஃபார்ட்டி டூ கிலோமீட்டர்ஸும் முடிச்சிடுறாரு. முடிச்சு ஃபைனலாக அந்த touch line final line touch பண்ணி அப்படியே மயக்கடிச்சு கீழே விழுந்துடுறாரு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பத்தி, அதாவது அந்த அந்த இடத்துல நம்ம இருந்தோம்னா யோசிச்சு பாருங்க, அத்தாரிட்டிஸ் எவ்வளோ டென்ஷனாக இருந்திருப்பாங்க. ஹிட்லர் ஹிட்லர்கிட்ட யாரும் பேசவே முடியாது, அதாவது அது காரணம்லாம் சொல்ல முடியாது. பட் வந்து இவர் வந்து வெளியே ஓடிட்டு இருக்காரு. டூ ஹவர்ஸ் லெவன் மினிட்ஸ் அப்போ வந்து கோல்டு மெடலிஸ்ட் வந்து ஃபினிஷ் லைன் கிராஸ் பண்றாரு. இன்னொரு இருபது முப்பத்தஞ்சு நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறம் தான் வந்து அருள் சுவாமி வந்து ஸ்டேடியம் என்டர் பண்றாரு. ஃபுல் சர்க்கிள் முடிச்சுட்டு ஃபினிஷ் லைன் டச் பண்றாரு. இந்த ஃபுல் சர்க்கிள் முடிச்சு ஃபினிஷ் லைன் டச் பண்ணி அந்த ஈவெண்ட்டை முடிக்கிற வரைக்கும் ஹிட்லர் வந்து வெயிட் பண்ணாரு. இது வந்து ஆக்சுவலி அவர் ஃபினிஷ் பண்ணி அந்த ஃபினிஷ் லைன் கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேடியத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் எந்திரிச்சு நின்று கை தட்டினாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியும் என்ன நடந்துட்டு இருக்கு. பப்ளிக் அனௌன்ஸ்மெண்ட் சிஸ்டம்னு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அருள் சுவாமிக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் வந்து ஓடுறதை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆடியன்ஸுக்கும் தெரியும் இது யார் உள்ள வந்துட்டு இருக்கிறது ஸ்டேடியத்துக்குள்ள, அவருக்கு என்ன பிரச்சனை, ஏன் அவர் லேட்டாக வந்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. ஸோ ஹிட்லர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, ஆடியன்ஸ் எல்லாம் எந்திரிச்சு நின்று கை தட்டிட்டு இருக்காங்க. இவர் வந்து லைனை கிராஸ் பண்ணி அப்படியே மயக்கடிச்சு கீழே விழுந்துடுறாரு. ஸோ இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சுச்சுவேஷன். ஏன்னா அங்கே இருக்கிற அத்தாரிட்டிஸ் எல்லாம் வந்து ரொம்ப பயந்து போயிட்டாங்க. ஏன்னா வந்து ஹிட்லர் எப்படி ரியாக்ட் பண்ணுவாருன்னே தெரியல. கண்டிப்பாக வந்து பப்ளிக்கு தெரிஞ்சது என்னன்னா அவர் எந்திரிச்சு போயிட்டாரு ப்ரீவியஸ் ஒரு ஈவெண்ட்லன்ட்டு. பட் உள்ள இருக்கிற இன்டர் அதாவது அவங்க உள்ள போய் ஸ்டோரி என்னன்னு கேட்டால் கண்டிப்பாக யாராச்சும் வந்து ஃபயர் பண்ணியிருப்பாரு, யாராச்சும் வேலையை விட்டு தூக்கியிருப்பாரு. ஸோ அத்தாரிட்டிஸ்க்கு வந்து ரொம்ப பயம் இருந்துச்சு ஹிட்லர் என்ன பண்ணுவாருன்னு தெரியலன்னு. பட் ஹிட்லர் வந்து கொஞ்சம் அன்னைக்கு வந்து அவரோட அந்த அந்த ஆங்கரை கண்ட்ரோல் பண்ணி அங்கே இருந்தார். அதுக்கப்புறம் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷனும் பண்ணார். பட் இதுதான் ஸ்டோரி. ஹிட்லரை வந்து நம்ம அருள் சுவாமி அருள் சுவாமி அவரோட ஈவெண்ட் முடிக்கிற வரைக்கும் ஹிட்லர் வெயிட் பண்ணாரு அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு பெரிய விஷயம். பட் ஹிட்லர் அவரோட கோவத்தை வெளியே காட்டல, அதனால வந்து இது ஒரு பெரிய இஷ்யூ ஆகலை. இது ஒன்று. நான் அந்த இந்த ஜெர்மன் ஒலிம்பிக்ஸ் பார்த்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ் நடந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கார்ட்ஸ் எதுவுமே இன்டர்நெட்டில் வரல. இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோர் இயர்ஸ் பேக் அங்கே ஜெர்மன் ஒலிம்பிக் அசோசியேஷன் வந்து அந்த பழைய வீடியோஸ் எல்லாம் யூடியூப்ல அப்லோட் பண்ணாங்க. அப்படி தான் ரீசெண்டாக வந்து இந்த Olympic marathon event nineteen thirty six Olympic marathon ஈவெண்ட்டோட video நான் பார்த்தேன். இனிஷியலி பார்த்தீங்கன்னா அவர் ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அருள் சுவாமி யார் அப்படிங்கிறது வந்து இன்டர்நெட்டில் எங்கேயுமே கிடையாது. இன்ஃபேக்ட் அவர் மீடியாவில் நியூஸ் பேப்பரில் ஒர்க் பண்ணியிருக்காரு, ஆனாலும் அவரோட ஃபோட்டோஸ் எங்கேயுமே கிடையாது. அவரோட பர்சனல் டீட்டெயில்ஸ், அவரோட டேட் ஆஃப் பர்த் என்ன, என்ன படிச்சிருக்காரு, இந்த மாதிரி பர்சனல் டீட்டெயில்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ வந்து அந்த அந்த வீடியோ வச்சுட்டு ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட் சம்ஹவ் மேனேஜ் பண்ணி கண்டுபிடிச்சோம். அவர் அந்த ரன் பண்ணி ஃபினிஷ் பண்ணும்போது அவர் அவரோட ஃபுல் தலை தலையிலேருந்து கால் வரைக்கும் ஃபுல்லாக ஒரே ஃப்ரேமில் வர்ற மாதிரி ஒரு இருபது செகண்டுக்கு வீடியோ இருக்குது. அதில் வந்து அவர் ஜெர்சி நம்பர் த்ரீ டூ ஒன்னு போட்டிருக்கோம். ஸோ இந்த த்ரீ டூ ஒன் அப்படிங்கிற ஜெர்சி நம்பர் எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கணும் நம்மளுக்கு கோயம்புத்தூரில். ஏன்னா ஒலிம்பிக்ஸ் வரைக்கும் போயிட்டு ஒரு மெடல் கண்டெண்டர், இவர் வந்து ஒரு ஆர்டினரியாக சும்மா போயிட்டு வரல, இவர் இவர் வந்து ஒரு மெடல் கண்டெண்டர். அமெரிக்கன் அத்லீட்ஸே வந்து இவரை பார்த்து நல்ல மரியாதை கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து உலகம் நம்பிச்சு இவர் ஜெயிச்சிருவாருன்னு சொல்லிட்டு. பட் அன்பார்ச்சுனேட்லி ஜெயிக்கல. ஸோ இதில் ரெண்டு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னா, அந்த அந்த ஈவெண்ட் நார்மலி இந்தியான்னு பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்ஸில் பெருசாக சாதிக்க மாட்டோம். இப்போ ரீசெண்டாக ஜெயிச்சிட்டு இருக்கோம். அந்த நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ் ஒலிம்பிக்ஸ் ஒலிம்பிக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து கோல்டு ஜெயிச்சது ஹாக்கியில். தியான் சந்த் கேப்டனாக இருந்தார். அது ஒன்று தான் மெடல்னு சொன்னால் அது ஒன்று தான். பட் அடுத்த பேசும் பொருளாக இருந்தது, அது ஒரு ஹெட்லைனாக இருந்தது பார்த்தீங்கன்னா அருள் சுவாமி வந்து லைனை கிராஸ் பண்ணது, அந்த மேரத்தானை முடிச்சது வந்து ஒரு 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 பேசும் பொருளாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணாங்க அவரை. நிறைய பேர் வந்து அவரோட அந்த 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 விடாமுயற்சி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த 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 என்னவா இருந்தாலும் பரவாயில்ல நான் இதை முடிச்சே தீருவேன் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு மன தைரியத்தை வந்து நிறைய பேர் பாராட்டினாங்க. இந்தியன் மீடியாவும் பாராட்டுச்சு, வெஸ்டர்ன் மீடியாவும் பாராட்டுச்சு.
இதுக்கப்புறம் அவர் அவர் அவரோட பேக்ரவுண்ட், எஜுகேஷனல் பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா Saint Joseph Trichy, one of the oldest colleges in India. அதனால வந்து அவருக்கு நல்ல சாலிட் இங்கிலீஷ் இருந்துச்சு. அவர் டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஜாயின் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஜாயின் பண்ணிட்டு ரெண்டு நியூஸ் பேப்பர்ஸ்லும் ஸ்போர்ட்ஸ் எடிட்டராக இருக்கார். நைன்டீன் எயிட்டி ஃபோர் வரைக்கும், nineteen forty seven to eighty four வரைக்கும் இந்தியன் எக்ஸ்பிரஸில் ஸ்போர்ட்ஸ் எடிட்டராக ஒர்க் பண்ணி ரிட்டையர் ஆகுறாரு. அவரோட என்டையர் ரிட்ட ஏர்னிங்ஸ் அந்த பணத்தை வச்சுட்டு கோயம்புத்தூர்ல வந்து ஒரு வீடு வாங்கி ஒரு வீடு கட்டினார். ஆக்சுவலி கட்டிட்டு கிராஸ்கட் ரோட் நைன்த் ஸ்ட்ரீட்டில் அவர் வீடு கட்டினார். கட்டிட்டு அந்த வீட்டுக்கு வந்து ஒலிம்பிக் ஹவுஸ்னு பேர் வச்சார். பேர் வச்சுட்டு அவரோட கடைசி காலங்கள்லாம் இங்கே தான் அவர் இருந்தார். நைன்டீன் நைன்டி செவனில் வந்து அவர் இறந்து போனார். ஹார்ட் ஆக்சுவலி ஸ்ட்ரோக் வந்து இறந்து போனார். நம்ம கோயம்புத்தூரை சேர்ந்த அருள் சுவாமியை ஒரு லைனில், ஒரு சிங்கிள் லைனில் டிஸ்கிரைப் பண்ணோன்னா ஹிட்லரையே காக்க வச்ச ஒரு கோவை தமிழன். அது ஒரு பக்கம். ஆஸ் அ அத்லீட் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அன்பீட்டபிளாக இருந்திருக்கிறாரு அந்த ஒலிம்பிக் ஈவெண்ட் வரைக்கும். அந்த ஒலிம்பிக் ஈவெண்ட்டுக்கு முன்னாடி போன எல்லா ஈவெண்ட்லையும் இவர் தான் கோல்டு. ஸோ இவரோட அந்த அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து மேட்ச் பண்ணுறதுக்கு இந்தியாலும் சரி ஏஷியாலும் சரி யாருமே கிடையாது. இது சொன்னது வந்து அமெரிக்கன் அந்த ஒலிம்பிக்ஸில் வந்து அமெரிக்கன் அத்லெட்டிக்ஸ் கோச்சோட அத்லெட் அமெரிக்கன் அத்லெட்டிக்ஸ் டீமோட ஹெட் கோச் சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஏஷியாவில் பார்த்தீங்கன்னா one of the best long distance runner இவர் இருந்திருக்கிறாரு. பட் வருத்தம் என்னன்னா ஒலிம்பிக்ஸில் போயிட்டு அவர் இந்தியாவுக்கு அந்த மெடலை கொண்டு வர முடியல. அதுதான் வந்து ஒன் ஒன் ஒரு லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அவருக்கு மிஸ் ஆனது. இது வந்து என்னைக்கும் வந்து இந்த ஒரு லாஸை வந்து நம்ம இந்தியாவும் சரி கோயம்புத்தூரும் சரி ம மறக்கவே முடியாது. பட் அதர்வைஸ் இப்போ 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 ப்ரெசன்ட் டே ஜென்ரேஷன் ஆகட்டும், ஈவன் ஒரு ஐம்பது அறுபது வருஷமாக வந்து இவர் யாருன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ அதுவும் ஒரு வருத்தத்து அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம்தான். நம்ம எல்லாம் மறந்துட்டோம். ஒரு ஒரு சூப்பர் ஹீரோ பிடி உஷா மாதிரி, மில்கா சிங் மாதிரி அவரோட ஃபீல்டு அவர் அன்பீட்டபிளாக இருந்திருக்கிறாரு. அந்த ஒரு பர்சனை வந்து நம்ம என்றைக்கும் மறந்து மறந்துடக்கூடாது. எஸ்பெஷலி அவர் கோயம்புத்தூரை சேர்ந்தவர். கோயம்புத்தூரில் அவரோட நிறைய வருஷங்கள் அவர் கோயம்புத்தூரில் இருந்திருக்கிறாரு. கோயம்புத்தூரில் தான் அவரோட கடைசி காலங்கள் இருந்திருக்கு. ஸோ நம்ம அவரை ம கண்டிப்பாக மறந்துடக்கூடாது. அவரோட அந்த ஜெர்சி நம்பர் நான் சொன்ன மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், த்ரீ டூ ஒன். அந்த நம்பர் வந்து நம்ம என்றைக்கும் நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். இது வந்து நம்ம நம்பர், இது இந்த நம்பர் வந்து கோயம்புத்தூர் கூட லிங்க் ஆயிருக்கு அப்படிங்கிறது.